நேர்மையான வினைத்திறன் மிக்க அரசியல் இளைஞர்களின் வருகையை ஆதரிப்போம். சட்டத்தரணி இளம் துணை முயற்சியாளர் ESP Nagarathinam Kamalaruban, சுயேட்சை குழு இலக்கம் 2, ஊஞ்சல் சின்னம் இலக்கம் 4.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாதுகாப்பு செயலாளரின் அருகம்குடாவுக்கு விசேட விஜயம். யாழ் சுன்னாகம் சம்பவம் தொடர்பாக விசேட விசாரணை. இலங்கைக்கு மீண்டும் விஜயம் செய்யவுள்ள சர்வதேச நாணய நிதிய குழு. JVPயின் வீரர்களுக்கு நிதி வேண்டும், ஜனாதிபதியிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. வீடொன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மற்றொரு சொகுசு வாகனம் மீட்பு. தமிழ்நாட்டு அகதிகள் முகாமிலிருந்து தப்பி நெடுந்தீவு கடலிற்கு வந்த 7 அகதிகள். முட்டையின் விலை 1000 ரூபாயாக அதிகரிக்கும், ரணில் எச்சரிக்கை. தேர்தலை முன்னிட்டு அரச தனியார் ஊழியர்களின் விடுமுறை வெளியான அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையின் பாதுகாப்பு செயலாளர் கிழக்கு மாகாணத்திற்கு விஜயம் செய்து அருகம்குடா பகுதியில் உள்ள பாதுகாப்பு நிலைமைகள் குறித்து விசேட கவனம் செலுத்தியுள்ளார். இந்த விஜயத்தின் போது பிரதேசத்தின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமை குறித்து கவனம் செலுத்தப்பட்டதுடன் உள்ளூர் சிரேஷ்ட ராணுவ மற்றும் போலீஸ் அதிகாரிகளால் தற்போதைய திட்டம் குறித்து பாதுகாப்பு செயலாளருக்கு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைவாக பிரதேசத்தின் பாதுகாப்பை பேணுவதற்கும் ஏனைய பகுதிகளில் உள்ள சுற்றுலா தலங்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கும் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பாதுகாப்பு செயலாளர் உரிய அதிகாரிகளுக்கு தேவையான அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். அத்துடன் சுற்றுலா பயணிகளின் சுதந்திரத்திற்கு இடையூறு ஏற்படாத வகையில் இலங்கையின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மீது அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமென்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த விஜயத்தின் போது பாதுகாப்பு அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள், விசேட அதிரடிப்படை மற்றும் போலீஸ் அதிகாரிகளும் பாதுகாப்பு செயலாளர்களுடன் இணைந்து கொண்டனர். யாழ் சுன்னாகம் பகுதியில் இடம்பெற்ற விபத்து சம்பவத்தினை தொடர்ந்து போலீசார் நடந்து கொண்ட விடயம் தொடர்பில் விசேட போலீஸ் குழுவினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் MS Jarul தெரிவித்துள்ளார். சுன்னாகம் பகுதியில் நேற்றைய தினம் வேன் மோட்டார் சைக்கிள் விபத்து ஒன்று இடம்பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து வாகன சாரதியின் சாரதி அனுமதி பத்திரத்தினை சிவில் உடையில் நின்ற போலீசார் பரிசோதிக்க முற்பட்ட வேளை சாரதிக்கு போலீசாருக்கும் இடையில் தர்க்கம் ஏற்பட்டு கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. அதனை தடுக்க சென்ற சாரதியின் மனைவியும் போலீசார் தாக்கியதாகவும் அவரின் கையில் இருந்த அவர்களின் 2 மாத குழந்தையை போலீசார் தட்டிவிட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. குறித்த சம்பவத்தினை அடுத்து நேற்றைய தினம் சுன்னாகம் போலீஸ் நிலையம் முன்பாக மக்கள் கூடியமையால் பதட்டமான சூழ்நிலை காணப்பட்டது. அந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் MS Jeron ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் பயணித்த மோட்டார் சைக்கிளும் வேன் ஒன்றும் காங்கேசன்துறையில் வீதியில் சுண்ணாகம் சந்திக்கு அருகில் விபத்துக்குள்ளானது. விபத்தினை அடுத்து வாகனம் அவ்விடத்திலிருந்து தப்பிச் செல்ல முற்பட்ட வேளை சிவில் உடையில் நின்ற போலீசார் வாகனத்தை வழிமறித்து சாரதியின் சாரதி அனுமதி பத்திரத்தினை கேட்டுக் கொண்டுள்ளனர். சிவில் உடையில் உள்ளவர்களுக்கு தான் சாரதி அனுமதி பத்திரத்தை தரமாட்டேன் என கூறி தர்க்கப்பட்ட நிலையில் இரு தரப்பினரும் கைகலப்பில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் விபத்தில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தரும் கைகலப்பில் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தரும் ஒருவர் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க உத்தரவில் விசேட போலீஸ் குழுவினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த விசாரணைகளில் குற்றவியல் குற்றங்கள் கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அதேவேளை போலீசாரின் நடவடிக்கைகள் குறித்து ஒழுக்காற்று நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றார். நாட்டின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் மூன்றாவது மீளாய்வை மேற்கொள்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் குழு ஒன்று அடுத்த வாரம் இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுவர் பீட்டர் ஃபூப் தலைமையிலான குழுவே இலங்கைக்கு வருகை தரவுள்ளது. இந்த குழு இலங்கையின் பொருளாதார கொள்கைகள், நடந்து கொண்டிருக்கும் சீர்திருத்தங்கள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடனான முன்னைய ஒப்பந்தங்களின் நடைமுறையாக்கம் போன்றவற்றை மதிப்பீடு செய்யும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. JVPயின் ஸ்தாபகர் ரோஹன விஜயவீர உட்பட உயிரிழந்த மக்கள் விடுதலை முன்னணி வீரர்களின் உயிரிழப்புக்கு நீதி வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் முன்னிலை சோசலிச கட்சி எழுத்து மூலம் வலியுறுத்தியுள்ளது. 1988 தொடக்கம் 1989 காலப்பகுதியில் அரசு அங்கீகாரம் பெற்ற குற்ற செயல்கள் தொடர்பில் உடனடி விசாரணையை ஆரம்பித்து அதற்கான தீர்வுகளையும் பெற்றுத்தர வேண்டுமெனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நவம்பர் 13ஆம் தேதி அனுஷ்டிக்கப்படும் 35வது இம்மஹா விரு சம்ருவ என்ற உயிர் நீத்த JVPயினரின் நினைவேந்தல் தொடர்பில் ரோஹன விஜயவீர உள்ளிட்டோரை கௌரவித்து ஜனாதிபதிக்கு எழுதிய கடிதத்திலேயே இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கிம்பளப்பட்டிய விமான நிலைய வீதியில் உள்ள வீடொன்றிலிருந்து அடையாளம் உறுதிப்படுத்தப்படாத மற்றொரு சொகுசு கார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நீர்கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் குறித்த வாகனம் வீடொன்றில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வாகனம் கட்டான போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நீதிமன்றில் சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் காரை சுங்க திணைக்களம் மற்றும் அரச ரசாயன பகுப்பாய்வுக்கு அனுப்பி ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் காரின் உரிமை தொடர்பான தகவல்கள் எதுவும் இதுவரை உறுதியாக தெரியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மண்டபம் அகதிகள் முகாமில் தங்கியிருந்த திருகோணமலை மன்னார் முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த 9 பேர் சட்டவிரோதமாக நாட்டுப்படகில் இலங்கை வந்துள்ளனர். குறித்த நபர்கள் நேற்று மாலை புறப்பட்டு இன்று அதிகாலை நெடுந்தீவு அருகே கரையிறங்கியுள்ளனர். இந்த நிலையில் இவர்கள் குறித்து தகவல் அறிந்த நெடுந்தீவு அரசு அலுவலர்கள் அவர்களை மாவிலித்துறை பகுதியில் உள்ள தனியார் ஒருவரின் வீட்டில் தங்க வைத்துள்ளனர். மேலும் அவர்களுக்கு நெடுந்தீவு அரசு மருத்துவமனையில் முதலுதவி மற்றும் உடல் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் நடுக்கடலில் இரு நாட்டு கடற்படை பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் நாட்டுப்படகில் இலங்கை தமிழர்கள் தப்பி வந்துள்ள சம்பவம் பாதுகாப்பு வட்டார அதிகாரிகள் மட்டத்தில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பாக யானை சின்னத்திலும் சிலிண்டர் சின்னத்திலும் போட்டியிடும் வேட்பாளர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பாவிட்டால் முட்டையின் விலை 1000 ரூபாவாக அதிகரிக்கும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக நேற்றைய தினம் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டு மக்கள் அனுரகுமார திசாநாயக்கவை தெரிவு செய்தனர். எதிர்வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு அனைத்து அரசு மற்றும் தனியார் வங்கி ஊழியர்கள், நிதி நிறுவன ஊழியர்களுக்கு விசேட விடுமுறை வழங்குமாறு தேர்தல் ஆணையகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சாதாரண விடுமுறை அல்லது ஊதிய குறைப்பு இல்லாமல் விடுமுறை அளிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட சில வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு வாக்களிக்க உரிய விடுமுறை வழங்கப்படுவதில்லை என ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு பொதுத் தேர்தலை முன்னிட்டு அனைத்து அரசு மற்றும் தனியார் வங்கி ஊழியர்கள், நிதி நிறுவன ஊழியர்களுக்கு விசேட விடுமுறை வழங்குமாறு தேர்தல் ஆணையகம் அறிவித்துள்ளது. இதேவேளை எதிர்வரும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு சம்பளம் அல்லது தனிப்பட்ட காரணங்களுக்கான விடுப்பு இழப்பு இன்றி வாக்களிக்கக்கூடிய வகையில் விடுமுறை வழங்குவதற்கான விதிமுறைகளை தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.